கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, கடந்த ஒரு வாரத்திற்கு காலத்திற்கும் மேலாக டெல்லியில பஞ்சாபை சார்ந்த அதிகமான விவசாயிகள் போராடக்கூடிய போராட்டத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். டெல்லி சலோ என்று சொல்லக்கூடிய வாசகத்தை வைத்து இன்னும் பஞ்சாப் அல்லாமல் மற்ற ஹரியானா போன்ற பல மாநிலங்களிலிருந்து இப்போது அதிகமான விவசாயிகள் அங்கே ஒன்று குழுமி இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான நபர்கள் குழுமக்கூடிய ஒரு போராட்டமாக மாறி இருக்கிறது. இந்த ஒரு போராட்டம் சம்பந்தமாக நம்முடைய பார்வை என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இது ஏதோ ஒரு விவசாயிகளுடைய ஒரு போராட்டமாக நம்ம பார்க்கக்கூடாது. அவர்கள் போராடக்கூடிய இந்த போராட்டம் என்பது நமக்கு உண்டான போராட்டம். இது ஒட்டுமொத்த மக்களுக்கு உண்டான போராட்டம், அனைத்து சமுதாய மக்களுக்கு உண்டான போராட்டம். இது ஒரு வார்த்தையில சொல்லுவார், பழமொழியாக சொல்லுவாங்கல்ல, விவசாயி வந்து சேத்துல கால் வைத்தால்தான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அடிப்படை தேவை உள்ள ஒரு அம்சம் இது. அப்போ மூன்று வேளாண் மசோதாவை மத்திய அரசு அமல்படுத்தி இருக்கிறது. அந்த மசோதாவை எதிர்த்து பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்ல போராட்டம் வெடிக்கிறது. அந்த நேரத்திலேயே அவங்க விடுற மாதிரி இல்லாம அங்க வந்து பல நாட்கள் அங்கேயே தங்கி உண அதுக்கு சமைப்பதற்கு உண்டான உணவுகள்லாம் கொண்டு வந்து போராடக்கூடிய போராட்டத்தை நம்ம பார்க்கிறோம். பல நபர்கள் மேல வழக்கு போடப்பட்டிருக்கிறது. பல நபர்கள் மேல தண்ணீர் பாய்த்து அடித்து அவர்களை துரத்தக்கூடிய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அந்த புகை, கண்ணீர் புகை வரக்கூடிய அந்த புகை வெடிகுண்டுகள் போட்டு அவர்களை துரத்தக்கூடிய காரியங்கள்லாம் நடைபெற்றிருக்கிறது. எந்த ஒன்றுக்கும் மசியற மாதிரி இல்லை. தண்ணீர் பாய்ச்சி அடிக்கிறாங்க, அப்படியே முதுக காண்பித்து நிற்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறாங்க. நீ எவ்வளவு அடித்தாலும் உதைத்தாலும் வழக்கு போட்டால் நாங்கள் நகர மாட்டோம், இதை வாபஸ் வாங்கித்தான் தீர வேண்டும் என்று நின்னார்கள். மூன்றாம் தேதி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டார்கள் மத்திய அரசு சார்பாக. அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில தான் முடிந்திருக்கிறது. இந்த இதெல்லாம் நாங்க சேஞ்ச் பண்றோம், சிலதை மாத்திக்கிறோம், அதெல்லாம் மாத்தலாம் முடியாது, இதை வாபஸ் வாங்கியே தீர வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய போராட்டத்தை பார்க்கிறோம். இதுல என்ன அடிப்படையான விஷயம் என்று சொன்னால், அதாவது இவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய நேரத்துல அரசாங்கத்திலிருந்து இலவச மின்சாரங்கள் வரும், அரசாங்கத்தின் சார்பாக மானியம் வரும். அதையெல்லாம் வாங்கி இவர்கள் மக்களுக்கு என்ன செய்வாங்க, குறைவான விலையில கொடுப்பார்கள். இவர்களும் லாபம் பெறுவார்கள். ரெண்டு பேருக்கும் லாபம் ஈட்டக்கூடிய ஒரு காரியமா இருந்தது.
இப்போ தனியார் இடத்துல இந்த விவசாயத்தினுடைய ஒப்படைக்கும் பொழுது என்ன ஆகும்? தனியார் இலவச மின்சாரம் கொடுக்க மாட்டான், தனியார் மானியம் தரமாட்டான். அப்போ உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடியதுல நஷ்டம் வந்து அதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது, நான் இந்த விலை தான் தர முடியும் என்று சொல்லும் பொழுது விவசாயிகள் பாதிக்கப்படுகிறான். அதனால் விலை ஏற்றம் ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலைகள் வருகிறது. ரெண்டாவது, கார்பரேட்டினுடைய கைக்கு அந்த பொருட்கள், விவசாய பொருட்கள் எல்லாம் போய் சேர்கிறது. இது ஒரு வகையான அனைத்து மக்களும் பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு இடம். ரெண்டாவது என்ன, அத்தியாவசிய பொருட்கள்ல இருக்கக்கூடிய சில பொருட்கள் நீக்கி இருக்கிறாங்க. உதாரணமா இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, அத மாதிரி முக்கியமான எண்ணெய் போன்ற பொருட்கள் எல்லாம் அத்தியாவசிய பட்டியலில் இருந்தது. அதையெல்லாம் இப்போது நீக்கியாச்சு. எவ்வளவு வேண்டுமானாலும் பதுக்கல் செய்ய முடியும், எவ்வளவு வேண்டுமானாலும் பதுக்கல் செய்ய முடியும். கார்பரேட்டுகள் என்ன செய்வான், பெரிய பெரிய குடோன்களை ஏற்படுத்தும், ஏக்கர் கணக்கில் குடோன்களை ஏற்படுத்தி அதையெல்லாம் பதுக்கி வைக்கிற காரணத்துல விலையேற்றம் ஏற்படுது. ஏன் விலையேற்றம் ஏற்படுகிறது? பதுக்கி வைக்கிறதுனால தான் விலையேற்றம் ஏற்படுது. ஒரு விவசாயி பதுக்கி வைத்தால் ஐம்பது நூறு மூட்டை தான் பதுக்கி வைக்க முடியும். இவர்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மூட்டைகளை பதுக்கி வைத்து விற்பனை செய்வார்கள் இல்லையா? அதனால் விலையேற்றத்துல பாதிக்கப்படுறது பாமர மக்களாகிய நாம தான். இப்போ விவசாயிகள் மட்டும் பாதிக்கப்படல, சாதாரண சிறு குறு விவசாயிகள் இருந்து குடிசை வீட்டுல வாழக்கூடிய மக்களில் இருந்து பாமர மக்களாகிய நாம பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இதில் ஏற்பட்டிருக்கிறது. அதனால இது ஒரு சாதாரண விவசாயிகளுடைய போராட்டமாக சுருக்கி விடாதீர்கள். இது ஒட்டுமொத்தமான ஏழைகளுக்கு உண்டான, மனித இனத்துக்கு உண்டான போராட்டமாக நாம் புரிந்து கொள்ளணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு சில வருடங்கள் முன்னாடி ஒரு தனியார் நிறுவனம் ஒரு நான் இலவசமா net தர்றேன், நான் இலவசமா நான் phone தரேன்னு கொடுத்தானா இல்லையா? இப்ப என்ன ஆகிட்டான், கொஞ்ச நாள் இலவசமா கொடுத்து எல்லாரையும் உள்ள வரவழைச்சிட்டு எப்படி நானூறு ரூபாய் கொடு ஐநூறு ரூபாய் கொடுன்னு கொடுங்கிறானோ இதைத்தான் இவர்கள் செய்வார்கள். ஆரம்பத்தில் எல்லாம் இலவசமா கொடுக்கிறேன் என்று எல்லாம் உள்ள கொண்டு வர வைத்து விட்டு கார்பரேட்டினுடைய கையில் மொத்தமாக அவங்க வாங்கி கொண்ட பிறகு விவசாயிகளுக்கும் வயிற்றுல அடிச்சு ஒட்டுமொத்தமான மக்கள் இடத்திலையும் பணத்தை பிடுங்கக்கூடிய காரியத்தை இந்த கார்பரேட்டுகள் செய்யக்கூடிய காரியம்தான் இதில் அடங்கி இருக்கிறது. இந்த மத்திய அரசு எப்படி ஒரு ரயில் நிலையத்தை, விமான நிலையத்தை எல்லாம் தனியாருக்கு வித்தார்களோ அது போல இல்லை இது. இது அத்தியாவசியம். அது ரயில்ல கூட நிறைய பேர் போக மாட்டான், விமானத்துல கூட நிறைய பேர் போக மாட்டான். ஆனால் அத்தியாவசிய பொருள் சாப்பிடாம வாழ முடியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு பொருட்களா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல அடி வயிற்றுல கை வைக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இது கார்பரேட்டுகளுக்கு அடிமை விசுவாசம் செய்யக்கூடிய காரியத்தை அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் இதை கண்டிப்பாங்கன்னு பார்த்தா கண்டிக்கிற மாதிரி இல்லை. கனடா நாட்டினுடைய பிரதமர் இந்த விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தர்றாரு. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இதுக்கு ஆதரவா ஓட்டு போட்டு வர்றாங்க.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் இதற்கு ஆதரவு தர அந்த போராட்டத்துக்கு, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய நிலை என்ன? இவங்க வந்து இதை ஆதரவு கொடுத்து ஓட்டு போடக்கூடியவர்களாக, இதை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக மக்களாகிய நாம இதை வீதியில இறங்கினா தான், இதுக்கு எதிராக போராடினால்தான் நிறைவேறாது. பாமர மக்கள், ஏழை மக்கள், விவசாயிகள் அனைவருமே பாதுகாக்கப்படுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.